அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினாரோடும் திருவினாரோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில வருகின்ற முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா நம்மளுடைய கோச்சார ராகு கேது பகவான்கள் கொஞ்சம் வந்து மாறுறாங்க. அதாவது மீனத்துல இருந்து நம்முடைய ராகு பகவான் கும்பத்திற்கும், கும்பத்திலிருந்து நம்முடைய கேது பகவான் அப்படிங்கிறவர் சிம்மத்துக்கும் போறாரு. இதுல இருக்கிற ஏற்ற இறக்கங்கள் என்ன, முக்கியமாக அட்சய லக்கண பத்ததி ஜோட முறை என்ன சொல்லுது அப்படியே பார்க்க போறோம். பிறப்பு கால லக்கணம் நமக்கு எதுவானாலும் இருக்கலாங்க. ஒரு நபருக்கு உதாரணமாக பிறப்பு கால லக்கணம் மேசமா இருக்கு. இன்றைய வயது லக்கணம் ஒரு அறுபத்தஞ்சு எழுபது வயசு கிட்ட போகுது. அவருடைய அட்சய லக்கணம் அப்படிங்கிறது நம்மளுக்கு துலாமாக போகுது அப்படின்னா இந்த அட்சய லக்னத்துல இருந்து நம்முடைய ராகு கேது பகவானோட இயக்க நிலைகள் கோச்சாரத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறது மூலமாக நாம் வந்து பலன் அறிந்து தெரிந்து கொண்டால் நமக்கு வந்து நன்மை கிடைக்கும். அட் பிரசன்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். ஒரு ரயில்வே இருக்குங்க, ட்ரெயின் சம்பந்தமான ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. இந்த ஊர்ல இருந்து இந்த ட்ரெயின் வந்துகிட்டு இருக்கு, எவ்வளவு தூரத்துல வந்துகிட்டு இருக்கு, இந்த ஸ்டேஷனை ரீச் ஆகிறதுக்கு எவ்வளவு கிலோமீட்டர் இருக்கு அப்படின்னு நம்ம உணர்றோம்ல. அது போல அட் பிரசன்ட்ல நம்மளுடைய உடலோட இயக்கங்கள், இந்த ராகு கேது பகவானுடைய தன்மைகள் எப்படி இயங்குது அப்படின்னு பார்க்கறதான் ஏஎல்பி அப்படிங்கிற அட்சய லக்ன பத்ததி மென்பொருள். சரிங்களா? இந்த ஏஎல்பி அப்படிங்கிறதுல அட்சய லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல ராகுவும் பதினொன்றாம் இடத்துல கேது வர்றாங்க. இப்படி இருக்கனால ஐந்தில் ராகு முக்கியமாக சனி பகவான் வீட்டுல அப்படின்னா ஒரு சில நேரங்கள்ல மறைத்து ஒளித்து சாப்பிடுகின்ற ஒரு கெட்ட பழக்கம் வருங்க. எனக்கு ஒரு இனிப்பான பொருள் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், மறைச்சு மறைச்சு சாப்பிட்றது. ஒரு புளிப்பா சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன்னா சாப்பிடுங்கிற எண்ணம் அதீதமா இருக்கும். ஐந்தில் ராகு தன் மனம் எண்ணம் என்ன என்ன தோணுதோ அதை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். சித்தம் போக்கு செவம் போக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல என் ஆள் மனம் என்ன உணர்த்துகிறதோ அதன் அடிப்படையில் நான் வேலை செஞ்சு போய்கிட்டே இருப்பேன். அப்போனா தியானம், யோகா இந்த சம்பந்தமான விஷயங்களை வந்து நம்ம வந்து மனதை கரெக்டாக ஒருநிலைப்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கும்பராசியில ராகு போனதுனால இது ஐந்தாம் வீடு அப்படின்னால குழந்தை ஸ்தானம் அப்படின்னால நம்மளுடைய மூத்த குழந்தைகளுடைய பெயர் பெரிய லெவலில் வந்து விளங்குவது சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் இங்கே நடக்கும். குலதெய்வத்தின் அனுகிரகம் நம்மளுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடக்கும். நம்மளுடைய முன்னோர்கள் அப்பாவுடைய சேர்ந்த தாத்தா பாட்டி அப்படிம்பாங்களே ராகு, இவங்களுடைய நம்மளுடைய அனுகிரகம் வந்து நல்ல விதத்தில் வந்து கிடைக்கும். முன்னோர்களுடைய அனுகிரகம் முக்கியமாக தகப்பன் வீட்டில இருந்து வருகின்ற முன்னோருடைய அனுகிரகம் வந்து நம்ம பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றோம். இது போக ஐந்தாம் இடம் அப்படின்றது நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்லுவாங்கன்னா ஷேர் மார்க்கெட் அப்படிம்பாங்க. பொதுவாக ஷேர் மார்க்கெட்ல வந்து ஐந்தில் ராகு இருந்தா நம்ம வந்து அபரிமிதமான பணத்தை வந்து அள்ளி கொடுத்துருவாரு. இருந்தாலும் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நான் ஷேர் மார்க்கெட்ல ஈடுபடுறேன் அப்படின்னா அதுல பொருளாதாரம் வந்து நல்லபடியா வளமையாக பெரிய லெவலில் வருது அப்படின்னு நான் உணர்ந்தேன் அப்படின்னா இந்த ராகு நிற்கிறது ஆறாம் பாகத்திற்கு பன்னிரெண்டாம் வீடு அப்படின்னால எனக்கு ஒரு கடன் இருக்குங்க, இன்னைக்கு ஷேர் மார்க்கெட் எனக்கு வந்து நல்ல பணம் வருதுங்க அப்படின்னா இந்த ஆறு அப்படிங்கிற கடன் கடன் சார்ந்த விரயங்களை ஒரு சுப விரயமாக கடன் அடைப்பது சம்பந்தமான செயல்பாடு கொண்டு வரணும். பணம் வந்து ஷேர் மார்க்கெட் பணத்தை டம்ப் பண்ணுறேன், எனக்கு பணம் வருது, அந்த பணத்தை எப்படி பண்ணணும், எனக்கு ஏற்கனவே ஒரு கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனை அடைப்பது சம்பந்தமான விஷயத்தை வந்து முறைப்படுத்திக்கணும். எட்டாம் பாகம் அப்படிங்கிறதுக்கு இந்த ராகு பாகம் வந்து எங்க வந்துடுவாங்கன்னா பத்து அப்படின்னு எடுத்துக்குவாங்க. இதை ஒன்றுன்னு எடுத்தா இது ரெண்டுன்னு வரும். இந்த எட்டாம் பாகத்தை இப்படி சுற்றி ரவுண்ட் அப் பண்ணால் இது வந்து பத்தாம் இடம் ஆகும். அப்படின்னா எதிர்பாராத திடீர் செலவினங்கள் விஷயமாக ராகு வந்து ஒரு அழுத்தத்தை கொடுப்பார் அப்படின்னு உணர்ந்துக்கணும். அப்படின்னா இன்சூரன்ஸ் ஏதாவது இருந்தால் அதை நம்ம வந்து கரெக்டாக போட்டுக்கணும். சரிங்களா? போட்டு குடும்பம் முறையாக பணம் செலுத்தி விடுறதை கடமையாக வச்சுக்கணும். சரிங்களா? நம்ம இன்சூரன்ஸ் போடுவோம், மொதல் மூணு மாதம் அப்படியே ஒழுங்காக கட்டுவோம். அடுத்த நாலாம் மாதம் அஞ்சாம் மாதம் வர்றப்ப அசால்ட்டாக இருப்போம், அடுத்து கட்டவே மாட்டோம். இப்படி ஒரு சிலர் இருப்பாங்கல்ல, அந்த தன்மை விட்டுறணும். மாதம் மாதம் கட்டணுமா, மூணு மாதத்துக்கு ஒரு கட்டணுமா, ஆறு மாதத்துக்கு ஒரு கட்டணுமா, வருஷத்துக்கு ஒரு மொத்த அமௌண்ட்டாக கட்டணுமா, அது வந்து நம்ம வந்து ப்ராம்ப்டாக கட்டணும். எட்டு அப்படிங்கிற இன்சூரன்ஸ் சார்ந்த எதிர்பாராத செலவினங்கள் சார்ந்த மருந்து மாத்திரை சார்ந்த அழுத்தங்கள் ராகு உருவாக்குவார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு இது வந்து எட்டாம் இடம் இருக்கு அப்படின்னால தொழில் தொழில் சார்ந்த விஷயத்துல ராகு வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து வேலை பார்க்க விட மாட்டாரு. இடம் மாற்றம் அப்படிங்கிறதோ, ஒரு பிடிக்காத வேலை மாதிரி இருக்கிறதோ, மன அழுத்தம் அதிகமாக தர்ற மாதிரி சம்மந்தமானதாகவோ, பிடிக்காத வேலை செய்கிற மாதிரி, அதாவது பகலில் வேலை செய்கிறத விட இரவுல வேலை செய்வது போல ஒரு கால சூழ்நிலை வந்து ராகு வந்து உணர்த்துவார். அப்படின்னா பகலில் நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம், ஆஃபீஸில் ஒர்க் லோடு ஹெவி ஆகிடும். அப்புறம் வீட்டில் வந்தும் அந்த வேலை சுமையை வந்து நம்ம செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். உதாரணத்துக்கு நிறைய டீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலில் உட்காந்து பரீட்சை பேப்பர் திருத்த எழுத எல்லாம் பண்ணுவாங்க. வீட்டுக்கு வரப்ப இவ்வளோ பெரிய புக்கை தூக்கிட்டு வருவாங்க. பரீட்சை பிள்ளைங்க எழுதுன ஒரு டெஸ்ட் பேப்பரை கொண்டு வந்து வீட்டில் உட்காந்து திருத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்படி நிறைய நாங்கள் பார்த்துக்கோம். அதுபோல் இரவு பகல் வேலை அப்படிங்கிற வந்து ராகு வந்து கொண்டு வருவார். பத்துக்கு எட்டுல அப்படின்னா வேலை சுமை வந்து அதிகமாக இருக்கும் அப்படி வந்து நம்ம உணரணும். அப்படின்னா பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்திற்கு ராகு வந்து ஆறுல வந்துடுறாரு. அப்படி இருக்கனால ஒரு சில நேரங்களில் வந்து விரயங்கள் அதிகமாக போகணும் அப்படிங்கிறதும், அட்சய லக்னத்திற்கு அஞ்சுல அப்படின்னா தன் மனம் போன போக்கில் தான் தோன்றித்தனமாக எனக்கு பிடிச்சா நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களா, அப்படிப்பட்ட தன்மையில் வந்து ஆட்படம் இருக்கு. அப்பனா அப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம என்ன செய்யலாம், தான தர்மங்கள் செய்வதற்கு, ஒரு கோயில் கோயில் சார்ந்த கைங்கரியங்கள் செய்வதற்கு அப்படி வந்து நம்ம முறைப்படுத்திக்கிட்டோம். குலதெய்வம் கோயில் இருக்கு, குலதெய்வங்கள்ல வந்து நம்ம ஒரு செலவு செலவழிக்கிறோம் ஒரு கட்டட பணிக்கு அப்படின்னா அங்கே வந்து நம்மளுடைய பேர் வந்து விளங்கும் பார்த்தீங்களா. இன்னார் ஆள் இவ்வளோ ரூபா கோயில் கைங்கரியத்துக்கு பணம் கொடுத்தாங்க அப்புறம் ஒரு கல் தூண்ல நம்ம பேர் அடிப்பாங்களா, கல் தூண் ராகு அப்படின்னா கல் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா இப்படிப்பட்ட செயல் வந்து நடக்கும். அப்படின்னா அட்சய லக்னத்திற்கு ஐந்துல ராகு குலதெய்வம் கோயில் சம்பந்தமான ஒரு திருப்பணிக்கு உதவி செய்யும் பொழுதும் நம்ம வாழ்க்கையை வந்து நல்லபடியாக முன்னேறும் அப்படின்னு உணர்ந்துக்கணும். அப்புறம் ராகு இயக்கங்கள் ஐந்தில் ராகு நல்ல விஷயத்தை இயக்கும். இருந்தாலும் இந்த ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் விரயங்கள், தொலைதூர பயணங்கள் இப்படிப்பட்ட விஷயத்தை வந்து ஒரு சிலத்தை வந்து தடுக்கும் அப்படின்னு போயிடணும். அப்படின்னா நம்ம சரியான முறையில் பக்கா பிளானிங்பாங்கல்ல, இந்தந்த விஷயத்தை திட்டமிட்டு செய்து கொண்டா நம் வாழ்க்கையை வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற பிளானிங் வந்து முக்கியம். இப்படி இருக்கும் பொழுது நம்முடைய கேது பகவான் அப்படிங்கிறவர் இந்த அட்சய லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சில நேரங்கள்ல ஒரு சிலருக்கு இந்த மாடிப்படியில் இறங்கும் பொழுது கணுக்காலங்கிறது பிசகுற தன்மை, இல்லை கணுக்கால சுருக்கு சுருக்குன்னு எரியணுங்கிற தன்மை, இப்படிப்பட்ட தன்மைகளை வந்து கேது வந்து உருவாக்குவாரு. இப்படிப்பட்ட கேது இந்த அட்சய லக்னத்திற்கு நான்காம் இடத்திற்கு, எப்படி நான்காம் இடம் அப்படிங்கிற சொத்து சுகம் வண்டி வாகனங்கள் ஸ்தானத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்கிறனால ஒரு சொத்துக்கள் அம்மா சார்ந்து அப்படின்னா பக்கத்து வீடுகள் சார்ந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்குவார் அப்படிங்கிறதும், இந்த நான்காம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல கேது இருக்கிறனால வீடுகளில் சின்ன சின்ன பூச்சி இனங்கள், கரையான் இனங்கள், இப்படிப்பட்ட சின்ன சின்ன பூச்சிகள் போகும் அப்படின்னு உணர்ந்துக்கணும். ஒரு சில பில்டிங் நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த பில்டிங்ல ஒரு சுவர் கட்டுவாங்க. திடீர்னு ஒரு இன்ஜினியர் சொல்லுவார், எதுக்கு இந்த இடத்துல எப்படி கட்டினீங்க, இவ்வளவு ஒரு சுவர் தேவையில்ல, இதை தட்டி விட்டுருங்க அப்படிம்பாங்க. அப்போனா கட்டி இருக்கிற ஒரு சுவரை இப்படி இடிச்சு விடுறது, இடிச்சு விட்டு இதுல ஆல்டர் பண்ணி வேலை வைப்பாங்க. ஆல்ட்ரேஷன் ஒர்க் அப்படிங்கிறத வந்து இந்த கேது வந்து உருவாக்குவாரு. சரிங்களா? அப்போனா நாலு அப்படிங்கிற சொத்து சுகம் சார்ந்த, நாலுங்கிற வண்டி வாகனம் சார்ந்த ஒரு சில விஷயத்துக்கு தடையாக இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துக்கணும். அதே தன்மையில இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிற கடன் நோய் வம்பு வழக்கு ஸ்தானத்திற்கு இவர் எங்க இருக்காருன்னா ஆறுக்கு வந்துடுறாரு. அப்படின்னா கடன் நோய் வம்பு வழக்குகள் வந்து சந்தோஷகரமாக அட்சய லக்னத்துக்கு பதினொன்னுல கேது அப்படின்னா சந்தோஷகரமான விஷயமாக கடன் உருவாகிற தன்மை வந்துடும். அப்ப நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அப்பனா எதிரிகள், தொழில் எதிரிகள், நமக்கு நேரடியான எதிரிகள் அப்படின்னு வந்து கேது வந்து உருவாக்குவார் அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். சரிங்களா? வேற எந்த பாகத்துக்கு தப்பா வர்றாங்க அப்படின்னா அந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்திற்கு பன்னெண்டுல இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு சில சுப விரயங்கள் நிகழணும் அப்படின்னு இருக்குது. அப்ப நாம் செய்கின்ற அனைத்து விஷயத்தையுமே முன்னக்கூடி பக்காவா பிளான் பண்ணிக்கிட்டு சிறுக சிறுக பதறாம ஸ்டெப் பண்ணி ஸ்டெப் பண்ணி போறப்ப சரியாயிடும். இந்த அட்சயலக்கணத்திற்கு ஒன்று எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் சுக்கிரன். அப்படி இருக்கனால சுய ஜாதகத்துல சுக்கிரனுடைய தன்மைகள் வந்து நல்லா தெரியணும். மூன்று ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா குரு. அவருடைய தன்மைகள் சுய ஜாதகத்துல எங்க இருக்காங்கன்னு பார்த்துக்கணும். உள்ளுக்குள்ள இயங்குற நட்சத்திரங்கள் சித்திரை மூன்று நாலு அப்படின்னா செவ்வாயோட இயக்கங்கள் சுயஜாதத்துல எப்படின்னு பார்க்கணும். இங்க சுவாதி அப்படிங்கிற ராகு பகவானுடைய நட்சத்திரங்கள் இருக்கும். சுயஜாதத்துல ராகு எப்படி இருக்கான்னு பார்த்துக்கணும். அதுக்கடுத்து விசாகம் ஒன்று இரண்டு மூன்று அப்படிங்கிற குருவோட நட்சத்திரங்கள் இயங்கும். அப்புறம் குரு எங்க இருக்கான்னு பார்க்கணும். அப்படின்னா இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு செவ்வாய் அப்படிங்கிற பயிற்சிகளும் ராகுவின் பயிற்சிகளும் குருவின் பயிற்சியும் இது போக சுக்கிரனின் பயிற்சியும் முக்கியம். இன்னைக்கு தேதிக்கு குரு இங்க இருக்கிறாங்க எட்டாம் இடத்துல. இவர் பதினாலு அஞ்சுக்கு அப்புறம் இங்க மாறுவாங்க அப்படின்னப்ப இந்த குருவோட பயிற்சி, சுக்கிரனோட பயிற்சி, செவ்வாயின் பயிற்சி இதையும் கம்பைன் பண்ணிட்டே வருவோம். அப்படி வரும்போது தான் நம்ம வாழ்க்கையை வந்து தற்காத்து கொள்ள முடியும். இப்போதைக்கு இந்த அட்சய லக்னத்துக்குள்ளேயே ராகுவின் நட்சத்திரம் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு இருப்பதனால இந்த ராகு கேது பயிற்சி இந்த அட்சய லக்னத்துக்கு ரொம்ப விசேஷமானது துலாத்துக்கு.
அப்போ நான் இதனால் வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டில் பணம் டம்ப் பண்ணாதவங்க கூட பணத்தை போட்டால் என்ன, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸாக இருந்தால் ஒரு விஷயத்தில் போட்டால் என்ன, இரும்பு சம்பந்தமான ஒரு இடத்துல பணம் டம்ப் பண்ணால் என்ன, சிமெண்ட் சம்பந்தமான ஒரு டம்ப் பண்ணால் என்ன, உரம் சம்பந்தமான ஒரு விஷயத்துல டம்ப் பண்ணா என்னம்பாங்க அப்படிங்கிற சிந்தனை போகும். ஏன் அப்படின்னா இது வந்து சனி பகவானுடைய வீடு. இந்த சனி பகவானுடைய வீட்டுல ராகு உள்ள வர்றாரு. அப்படிங்கிறனால ஒரு சில விஷயத்த யாருமே மேற்கொள்ளாத தொழில்களை நம்ம கொஞ்சம் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி பணத்துல வந்து ஷேர் மார்க்கெட்ல பெரிய அளவுல முன்னேறணும் அப்படிங்கிற சிந்தனா சக்தி ஜாதகருக்கு தன் ஆள் மனதுல ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படி ஓடும் பொழுது நம்ம வந்து கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஏன் அப்படின்னா ராகு அப்படிங்கிறவர் சர்ன்னு மேலே ஏறி டம்முன்னு கீழே போட்டுருவாரு. அப்படி இருக்கனால நம்ம கவனமாக இருக்கணும். எப்பொழுதெல்லாம் சனி பகவானுடைய நட்சத்திரங்களும் ராகு பகவானுடைய நட்சத்திரங்களும் நம்மளுக்கு ஐந்தாம் இடத்துல வருதோ, அதாவது ஐந்தில் ராகு ஐந்தில் சனி இப்படி வரும் பொழுது நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்முடைய அட்சலக்கண பத்ததியை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு பொது பொதுவுடைமூர்த்தி ஐயா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க. அப்படி இருக்கனால நம்மளுக்கு வந்து துலாம் ஏஎல்பி போறவங்களுக்கு, சரிங்களா, முக்கியமாக சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு போறவங்களுக்கு ஐந்துல கோச்சாரத்துல ராகு வர்றாரு. அதுவும் அவங்க அந்த இடத்துல வந்து அப்படியே கொஞ்சமா கொஞ்சமா நகர்ந்து நகர்ந்து வரும் பொழுது தன்னுடைய சொந்த நட்சத்திரமாக சதயத்துல வரும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து உணர்ந்துக்கணும். அப்படின்னா இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு ஐந்தில் ராகு இருக்கனால குழந்தை பாக்கியத்தை வேகமாக கொடுத்துருவாரு அப்படின்னு உணரணும். குலதெய்வ அனுகிரகமும் நல்லபடியாக உண்டு. சரிங்களா? நாகம் சம்பந்தமான தெய்வ அனுகிரகங்களை வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு நடக்கிறது எல்லாமே நம்மளுடைய ஆழ் மனம் ஒருநிலைப்படும். தியானம், யோகா, தியானம் பண்றது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தவ வாழ்க்கை மேற்கொள்கிற ஆன்மீக பணியாளர்கள் இவங்க எல்லாருக்குமே நல்ல அனுகிரகம் கிடைக்கும். ஏன் பதினொன்று இருக்கிற கேது அஞ்சத்தான் பார்ப்பாரு. அப்படின்னால இறை வழிபாட்டு தன்மையும் நல்லா இருக்கும். பணம் சம்பந்தமான விஷயத்த அதிகமாக என்றாங்கன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும். இருந்தாலும் சுயஜாதம் லேசாக ஒரு கம்பேர் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா கோச்சாரத்துல சுக்கிரன் சுத்தி சுத்தி வருவார். முப்பது நாளைக்கு இருக்க இங்க இருக்கிறார், இப்ப இப்படி வருவார் இப்படி வருவார், வர்ற இடம் ஃபுல்லா பிரச்சனையா தான் கொடுத்துட்டே போகணும். அது யாரு பிரச்சனை பண்ணணும்? ஜாதகர் தான் பிரச்சனை ஆட்படுத்துன்னு இருக்கும். ஏன்னா ஒண்ணு எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் சுக்கிரன். அப்பனா சுய ஜாதகத்துல நம்ம கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா ஜாதகரே பிரச்சனைகளை ஆட்கொள்ளணும். ஒன்று எட்டுக்குரியவர் சுக்கிரன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்படின்னா ஜாதகரின் கவனக்குறைபாடு, ஜாதகரை மேன்மைப்படுத்துவதோ முன்னோக்கி போறதோ இல்லை கீழ் நோக்கி வருவதோ அது வந்து ஜாதகருடைய இயக்கங்கள் அப்படின்னு உணர்ந்துக்கணும். அப்புறம் துலாம் அட்சலக்கணத்திற்கு முக்கியமாக நம்ம என்ன சொல்ல வரோம்னா சுக்கிரனுடைய தன்மைகள் முக்கியமானதாக நம்ம வந்து உணர்றோம். குரு அப்படிங்கிற மூணு ஆறுக்குரியவர் அப்படின்னால குரு அப்படின்னா பெரும் பணம் அப்படின்னாலையும் அதை இதெல்லாம் ஒன்று இன்வெஸ்ட் பண்ணும் பண்ணும் பொழுது ஷேர் மார்க்கெட் மாதிரியான விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது கவனமாக இருக்க வேண்டியது நமது கடமை அப்படின்னு உணர்ந்துக்கணும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோடன முறை. மேலோட்டமாக பார்க்கும் பொழுது ஐந்துல ராகு நல்லா இருக்காரு, பதினொன்னுல கேது அப்படின்னு வரும் பொழுது ஒரு சில பாகத்துக்கு பாகம் அப்படின்னு வரும் பொழுது ஒரு சில நேரத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட்லாம் இருக்கு அப்படின்னு உணர்க்கணும். சரிங்களா? அதனால எதையும் எப்பொழுதும் அமைதியுடன் பொறுமையுடன் வாழ்க்கையில் கையாண்டோம்னா வாழ்க்கையில் வந்து எதையும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு உணர்த்துவதுதான் அட்சய லக்ன பத்ததி ALP astrology அப்படிங்கிறத நம்ம உணர்றோம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நம்ம சேனலை வந்து கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.